Higher Education Department. Higher Education Department பார்த்தீங்கன்னா சூப்பர் அனுவேஷன் ரெகுலர் டீச்சர்ஸ்க்கு வந்து universities of the state of Telangana 60 வயதிலிருந்து, அதாவது ஓய்வு பெறும் வயது 60லேருந்து 65ஆக மாட்டியிருக்கு. இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தெலுங்கானா இவங்க ஒரு அப்ஸ்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக 28/1/2025 அன்னைக்கு superannuation. So higher education டிபார்ட்மெண்ட்டில் engagement of superannuation regular டீச்சர்ஸ்க்கு வந்து ஒர்க்கிங் யூனிவர்சிட்டிஸ் இந்த ஸ்டேட்டில், ஸ்டேட் ஆஃப் தெலுங்கானாவில் under the administration control of higher education. So அதில் யார் யாரெல்லாம் drawing the UGC scale pay, UG யூனிவர்சிட்டிஸாக இருக்கட்டும், ஸ்டேட்டில் இருந்திருக்கவங்களுக்கு 60 வயதுலேருந்து 65 வயதாக அவங்களுக்கு ஆர்டரை இஷ்யூ பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரம் செக்ரட்டரி தெலுங்கானா டிபார்ட்மெண்ட்லேருந்து. So Secretary, Telangana Council Higher Education, Hyderabad, with reference of above mention பண்ண state universities. So last recruitment பார்த்தீங்கன்னா 2013இல் நடந்திருக்கு. சின்ஸ் அந்த மெனி டீச்சர்ஸ் have retired, நிறைய டீச்சர்ஸ் வந்து retired and quality of higher education research and universities suffering due to acute shortage of universities teachers. So அதில் பார்த்தீங்கன்னா NAAC, NBA, NIRF, national international accreditation and rankings. So இதில் அந்த council obtain for in order to keep up expertise, also to retain senior most faculty in the Telangana state government universities for the some more time that faculties facilities maintained by National Assessment Accreditation Council. So 2013இல் தான் கடைசியாக வந்து ரெக்ரூட்மெண்ட் நடந்ததாகவும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் தான் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி இதனால் வந்து ஷார்ட்டேஜ் ஆஃப் ஒரு குவாலிட்டி ஹையர் எஜுகேஷனில் வந்து எஸ்பெஷலி ரிசர்ச் சம்மந்தமாகவும் அது வந்து நிறைய விஷயத்தில் ஷார்ட்டேஜ் ஆஃப் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் வந்து நிறைய ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து NAAC, National Assessment Accreditation Council, NBA, National Board of Accreditation. So ஒரு வந்து நேஷ்னல் லெவலில் Board of Accreditation board members, NIRF, National Institutional Ranking Framework. ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் ஒரு ஒரு ரேங்கிங் கொடுத்து, என்பிஏவாக இருக்கட்டும், அக்ரிடேஷன் கொடுத்ததா இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ஐஆர்எஃப் நேஷனல் லெவலில் ஒரு ஒரு வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டிடியூஷன் எந்த ரேங்கிங்கில் இருக்குது, அதுக்கு வந்து அவங்களோட டிபார்ட்மெண்ட் ரிசர்ச் ஏற்கனவே வச்சுருக்கிறது, இது மாதிரி வரிசையாக லிஸ்ட் பண்ணி நிறையா வச்சுருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதில் நேக்கும் வந்து ஒரு part of the thing. So 4 இயர்ஸ்க்கு ஒரு தடவை இன்கேஸ் வந்து அக்ரிடேஷன் மட்டும் இல்லாமல் புது புது ஃப்ரேம் ஒர்க் நிறையா கொடுத்துட்டு இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ரெகுலரைசிங் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் அக்ரிடேஷன் ரேங்கிங்ஸில் வந்து நிறைய, அதாவது ரிசர்ச் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், காலேஜ் யூனிவர்சிட்டி இன்ஸ்டிடியூஷனோட ரேங்கிங்காக இருக்கட்டும், இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதனால் இதை கீப் அப் பண்ண முடியல. ஸோ கவுன்சில் என்ன ஆப்ட் பண்ணாங்கன்னா, in order to keep expertise, so இதை வந்து மறுபடியும் வந்து இதில் பல்துறை நிபுணர்கள் நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆனதுனாலையும், also to retain senior most faculty. So அதில் வந்து சீனியர் மோஸ்ட்டாக சில ஃபேக்கல்ட்டிஸ் இருப்பாங்க Telangana state and universities for some more time grading to protect quality of teaching. So நமக்கு வந்து அதில் நிறைய பேர் சீனியர் மோஸ்ட் ஃபேக்கல்ட்டி நிறைய பேர் வந்து ரிட்டையர்டு வயதின் காரணமாக 60 வயசுலேயே நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்கள அந்த இன்ஸ்டியூஷனுக்கான அடுத்த கட்டத்துக்கான ரீட்டைன் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்காகவே நிறைய இடத்துல அசஸ்மெண்ட் மாற்றணும், அந்த அதே நிலைமையை வந்து நம்ம மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஸோ ரிசர்ச் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் அதை டீச்சிங் மற்றும் அகடமிக் டெவலப்மெண்ட்டுக்காகவும் சேர்த்து எவ்ரி திங் இது எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதனால் universities academic standard of universities வந்து to maintaining academic ecosystem in the universities. So age of superannuation may enhanced from 60 to 65. So 60 வயதுலேருந்து 65 இவங்க மாற்றிக்கிறாங்க. So he has further stated that Department of Higher Education, Ministry of Human Resource Development, Government of India addressed LR number 132 2006 U, the dated that 31/12/2008, University Grants Commission, New Delhi, communicating the scheme revision pay scale of for teachers equivalent cadre in universities and colleges working revised pay scale for central government employees. So accordingly, ஏற்கனவே இதை மென்ஷன் பண்ண 2008இல் கொடுத்த அந்த பே கமிஷன் மற்ற அவங்களுக்கான ஊதிய குழு இது சம்மந்தமாக அக்கார்டிங்லி UGC implemented வந்து பண்ணியிருக்காங்க ரிவைஸ்டு பே ஸ்கேல். ஸோ எல்லா central universities, central funded institutions informed all state to implement the same to the universities and colleges implementing UGC scales. Central கவர்மெண்ட்டில் என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே இதை வந்து எல்லா இடத்துலையும் இன்டிமேட் பண்ண சொல்லி UGC வந்து அதே பே ஸ்கேலை கொடுக்கும்படி எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கு. இம்ப்ளிமெண்டட் இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் தெலுங்கானா என்ன பண்ணாங்க, to all teachers, all state universities and all colleges whichever UGC scale are applied. எந்த தெலுங்கானா பொறுத்தளவு எல்லா யூனிவர்சிட்டிஸ் மற்றும் காலேஜஸ்லேயும் விச்சவர் அதில் வந்து ஸ்கேல் வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்கேல் வந்து அட்டாச் ஆகுதோ அது வந்து அவங்களுக்கு விச்சவர் is applicable அதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி secretary Telangana Council of Higher Education. So Telangana ஹைதராபாத்தில் வந்து அவங்க stated that UGC regulation 2018 2018இல் UGC regulation கொடுத்துருக்காங்க. So Government of Telangana vide government order MS 15 dated 29/6/2019 implemented UGC revised pay scales 2016. So teaching faculty universities காலேஜஸில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2019ல் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க 2018 ரெகுலேஷன். அது வந்து ரெண்டு with effect of 1/1/2016லேருந்து. Therefore, he has requested to enhance the superannuation of university teachers from 60 to 65 in the state. So இது வந்து யூனிவர்சிட்டி ஃபேக்கல்ட்டிஸ் வந்து மெயினாக வந்து இதை ரிட்டைன் பண்ணி வச்சுருக்காங்களாம். Government after careful examination of the matter hereby enhance the age of superannuation of regular teachers working in the state universities of Telangana under administration control of Higher Education Department from 60 to 65 years. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தர்லி நீங்கள் ஏற்கனவே பார்த்த மேலே சொன்ன அந்த ஸ்கேலிங் படி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி ஸோ கேர்ஃபுல் எக்ஸாமினேஷன் பொறுத்தளவு ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் தெலுங்கானாவில் அட்மினிஸ்ட்ரேஷன் கண்ட்ரோலில் ஹையர் எஜுகேஷன் கண்ட்ரோலில் எந்தெந்த இடத்துலலாம் இருந்துச்சோ அவங்க எல்லாத்துக்கும் சூப்பர் அனுவேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்பெஷலி தெலுங்கானா ஹையர் எஜுகேஷன் கவர்மெண்ட்டில் which ever that. So UGC இது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் கண்ட்ரோலில் ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எஸ்பெஷலி ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அது வந்து ஹையர் எஜுகேஷன் கண்ட்ரோலில் இருக்கிற ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் சீனியர் ஃபேக்கல்ட்டிஸ் யார் யாரெல்லாம் 60 வயது வந்தோடனே எல்லாருமே ரிட்டையர்ட் ஆயிடுறாங்க. நிறைய எக்ஸ்பர்டைசஸ் மிஸ் ஆகுது. கடைசியாக ரெக்ரூட்மெண்ட் போட்டது 2013ன்னு கவர்மெண்ட் ஆர்டர்லேயே இதில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படி ஆர்டர் பண்ண அந்த நேரத்தில் அதுக்கப்புறம் those who are அதுக்கப்புறம் ரெக்ரூட்மெண்ட்லேயோ இல்லை NBA national அக்ரெடிடேஷனாக இருக்கட்டும், இல்லை நேக் நேஷ்னல் அசஸ்மெண்ட் அக்ரெடிடேஷன் கவுன்சிலாக இருக்கட்டும், அப்புறம் NBA NIRF, இது மாதிரி வரிசையாக சில ரேங்கிங் சிஸ்டம் சம்மந்தமாக ஸ்டேட் வந்து இதை அவங்க ரொம்ப க்ரூஷியலாக இதை பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறையா நிலைகளில் ஸோ ஃபேக்கல்ட்டி வந்து 60 வயதுலேருந்து 65 வயசு அவங்களோட எக்ஸ்பர்டைஸாக நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கான பே ஸ்கேல் மற்ற விஷயத்தில் பற்றி தான் இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏற்கனவே 2018க்கான ஏற்கனவே கொடுத்த ஆர்டரை வந்து அவங்க UGC பே ஸ்கேல் படி அவங்க வந்து 2019ல் சொல்லி அது வந்து வித் எஃபெக்ட் ஆஃப் 2016லேருந்து அவங்களுக்கான சேலரி பே ஸ்கேல் என்ன இருக்கோ அதை UGC கொடுத்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. தேர்ஃபோர் ரெகுலர் டீச்சர்ஸ் யாரெல்லாம் சூப்பர் அனுவேஷனில் எஸ்பெஷலி ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸில் தெலுங்கானாவில் இருக்கிறவங்களுக்கு administration control higher education department என்ன சொல்கிறாங்க, 60 வயதிலிருந்து 65 வரை. ஸோ அந்த enhanced age of superannuation யாருக்கெல்லாம் அப்ளிகே அப்படின்னா only to the teaching faculty. So ஆசிரியர் பணியாளர்களுக்கு மட்டுமே இது வந்து ஒர்க் ஆகும். Who are drawing UGC scale in the state universities of Telangana. அது ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆஃப் தெலுங்கானாவில் இது பொருந்தும் அப்படின்னா under administration control of higher education department. So அதுவும் வந்து ஸ்டேட் எஜுகேஷன் மட்டும் இல்லாமல் அது higher education department control of தெலுங்கானாவில் இருக்கிறது தான். So the registrar of all universities in the state under the administration control of higher education department shall take necessary consequential action by the order in the name of the governor of Telangana அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. To all registrar of universities state of Telangana under administration control of higher education department. அப்புறம் இதோட this copy is issued to Secretary Telangana State Council of Higher Education Hyderabad, Commission of College Education Hyderabad and Accountant General Telangana Hyderabad, the Director of Treasury and Accounts Telangana Hyderabad, the Joint Secretary UGC, the Joint Secretary to the Government of India MHRD, Department of Higher Education New Delhi, the Law Department, the PS Personal Secretary to Secretary to CM and the Personal Secretary to Secretary to Government Higher Education Department.
ஏற்கனவே போட்ட வீடியோ அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது. அது மாதிரியான வீடியோ எல்லாமே நான் ஏற்கனவே போட்ட வீடியோ, அது மாதிரியான நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதை இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம். அதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support.